பத்து கோடி பெண்கள் பயனடைந்தால சார் வர லோக்சபா தேர்தலில் பாஜக வாக்களிப்பீங்களா சார் நானும் ஓட்டு போட மாட்டேன் என்னால முடிஞ்சா நூறு ஓட்டு போறதுக்கு போறது வேலை சார் இல்ல திருப்பி கேள்வி எனக்கு திருப்பி கேளுங்க பாஜகவுக்கு ஓட்டு போடுவீங்களான்னு கேக்குறேன் சார் பாஜக முட்டாள் பையன் ஓட்டு போடுவான் மேடம் சொல்லுங்க சார் கேக்குதுங்களா

முப்ப அறுபது ரூபா விற்ற பெட்ரோல் நூத்தி பத்து ரூபா நூத்தி பத்து ரூபாய் விற்குது மகிழ்ச்சி முந்நூத்தி ஐம்பது விற்ற காசு தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபா தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபாய் ஆயிரம் ரூபா விற்குது மகிழ்ச்சி ஆறுநூத்தம்பது ரூபா விற்று அரிசி மூட்டை ஆயிரத்தி எண்ணூறு விற்கிது மகிழ்ச்சி வேற என்ன கேட்குறீங்க அப்புறம் சொல்லுங்க வேற என்ன கேக்குறேன் என்ன நூறு ரூபாய் விற்ற எண்ணெய் எரநூத்தம்பது விற்கிது இரநூத்தம்பது ரூபா விற்ற அன்னைக்கு எண்ணெய் இன்னைக்கு எழுநூத்தம்பது ரூபாய் விற்குது அதுவும் மகிழ்ச்சி அப்புறம் சொல்லுங்க சொல்லுங்க மேடம் வேற கேளுங்க உங்களுடைய சட்டமன்ற தொகுதி சொல்லுங்க சார் சட்டமன்ற தொகுதி எதுவரை கேக்கல உங்களுக்கு தெரியுங்களா உங்களுக்கு சட்டமன்ற தொகுதி என்னன்னு தெரியாதுங்க சார் யார் தெரியாதுங்க என்னடா சார் நீங்க சொன்னதா சார் எனக்கு சட்டமன்ற தொகுதி தெரியும் அப்படிங்களா ஆமாங்க சார் செய்யூர் சட்டமன்ற தொகுதி சார் செய்யூர் சட்டமன்ற தொகுதிங்க செய்யூர்ங்களா சார் ஆமா மேடம் நீ கேக்கல இப்போ நீங்க நினைக்கிறீங்க விஜய் பத்தி நீங்க நினைக்கிறீங்க

நீ என்னான காட்சி ஓட்டு போட்டுதான் இருக்கணும் சரிங்களா சரிங்க சார் ஆமாம் அப்புறமா உங்கள் பிள்ள உங்கள் உங்கள் பையன் வந்து அரிசி வாங்கும்போது ஐயாயிரம் ரூபாய் விற்கும் ஒரு மூட்டை அரிசி லிட்டர் பெட்ரோல் வந்து ஐநூறுரூவா விற்கும் நாற்பதுல வச்சுக்கா தயவுசெய்து ஓட்டு மட்டும் போடறாதீங்க ஓகேங்க சார் சார் ரைட் வச்சுட்டுங்களா